திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
பூவு, புடவை, ஒரு வேட்டி. ஆனா மேகம் கருப்பு இது சக்க சிக்கு சக்க சிக்கு. டேய் அப்பா. அப்படியே போடு.
Hi,
bye.
Hello, hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு என்ன வீடியோனா வந்து நான் நீயே சொல்லணா?
இன்னைக்கு என்ன வீடியோனா வந்து என்னுடைய குல தெய்வம், குலசாமி, என்னுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இன்னைக்கு வந்து வெட்டிங் டே, அதாவது கல்யாண நாள்.
கல்யாண நாள்.
அம்மா, இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
என்ன Thank you, நன்றி.
ஸ்ரீவாணி பிஸ்கெட் சாப்பிட்டுக்கிறா.
ஆமா, நீங்களும் மறக்காம அம்மாவுக்கு விஷ் பண்றீங்க. அப்பா கடைக்கு போயிருக்காரு, இனிமேல் தான் வருவாரு. அம்மாவுக்கு வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா சிக்கன் பிரியாணி தான் இன்னைக்கு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நாங்க
சிக்கன் பிரியாணி.
Kamal Lalitha எடுத்து கொடுத்த சாரி எப்படி இருக்குன்னு ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
சமைச்சு. ஆமா, ஒரு கமெண்ட் பண்ணு. இங்க பாருங்க, அம்மாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாச்சு, சாரி தாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. லலிதா காட்டு லலிதா அம்மாக்கு.
லலிதாவும் கமலு ரெண்டு பேரும்
ஓகே, போதுமா?
எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அம்மாவுக்கு சாரி எப்படி இருக்குன்ட்டு. அப்பா வந்து கடைக்கு போயிருக்காரு, இனிமே தான் வருவாரு. இன்னைக்கு வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் விருந்து வைக்கிறேங்க. அம்மா கையால அப்பாவுக்கு ஊட்டணும், அப்பா கையால அம்மாவுக்கு ஊட்டணும்.
அப்படியா?
அதனால வந்து 35 வருஷம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் திருமணம் நாளுங்க.
அப்போ உனக்கு 34 வயசானா?
அது சொல்ல மாட்டேன், நான் 3 வருஷம் கம்மியா கூட பிறந்திருப்பேன். என்னம்மா 3 வருஷம்?
ஆமா,
அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம், வயசு நாங்க சொன்னதில்ல.
வயசெல்லாம் சொல்ல
இந்த ஒரு பொக்கிஷத்தை கொடுத்த உனக்கு மிக்க நன்றி. அது நீ சொன்னடி.
ஏன் வா, என்னத்த நான் சொல்ல, நீ பொக்கிஷம்.
ஆமா, அந்த பொக்கிஷம் உனக்கு.
என் புள்ள பொக்கிஷன் தாண்டி என் புள்ள.
அது உக்காந்துன்னு இருக்க, அது வேணா சொல்லலாம். பொக்கிஷம், சவரம், வயரம், தங்கம், பட்டு, நானு சுல்லாக்குட்டி பல்லாங்குட்டி இது.
ஆமா, அந்த பொக்கிஷம் இருந்தெல்லாம் இரு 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 அந்த பொக்கிஷம் வந்ததுனால தான் இந்த பொக்கிஷம்.
ஏய், இந்த பொக்கிஷம் வந்ததுனால தான் நீ அந்த பொக்கிஷம் வந்தது.
இந்த பொக்கிஷம், இந்த பொக்கிஷம் தங்க பொக்கிஷம்.
ஆனா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லணா.
ஆனா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் தானா,
ஸ்ரீவாணிமா ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
பிஸ்கெட் சாப்பிட்டே வா ஹாய் சொல்றேன்.
பிஸ்கெட் சாப்பிட்டே இருக்காங்க.
சரி, நான் பிரியாணி போய் செய்யலாமா?
மறக்காம இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க, ரொம்ப ஃபன்னா இருக்கும், ஜாலியா இருக்கும். மறக்காம புதுசா என்ன பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
லலிதா, என்ன லலிதா பண்ற?
என்னப்பா, அரிசி ஊற வச்சிருக்கேன்பா பிரியாணி செய்யறதுக்கு.
Okay, chicken leg பீஸோட உயிதடியே.
chicken இருக்குது. என்ன உனக்கு லெக் பீஸ் இல்லாத இருக்குமா?
ஓகே.
என்னப்பா இது இவ்வளோ பெருசா போட்டுக்கிறாங்க?
எங்க கல்யாணத்துக்கு போட்டாங்கன்னு போட்டு இருப்பாங்களா?
இதோ அதுக்கு நீ இவ்வளோ பெருசாவா போட்டுட்டால? இவ்வளோ பெருசு கல்யாண பொண்ணுக்கும் கல்யாண மாப்பிள்ளைக்கும் போட்டுடலாம்.
ஓய், அவ்வளோ பேசு எதுக்கு? அவ ரெண்டு பேரும் கட்சி கட்சி விளையாடுறதுக்கா? வேணாம் வேணாம். சரி, ஸ்டார்ட் பண்ணு, கழுவிட்டு ஸ்டார்ட் பண்ணு. நான் பிரியாணி அரிசியா?
கடிக்கிறதுக்கா? ஆ, பிரியாணி அரிசி.
அரிசி நான் பிரியாணி அரிசியா? ஹாய்.
என்னது, என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க ஸ்ரீவாணிமா? அடடடடா.
சூடாகுதுப்பா கறி. அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு வேலை ஆயிட்டு இருக்கு.
ஆமாங்க, வீட்டு வேலை ஆகிட்டு இருக்கு.
என்னன்னா
காம்பவுண்ட் கட்டிங்களா? கட்டுனுக்கிறீங்களா? எங்க அவரு எங்க தலைவர் காணோம்?
சுறுசுறுப்பா வேலை ஆயிட்டு
நோ ஒரு ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். நீயும் சொல்லுண்ணா. ஆ, ஃபுல்லாக காம்பவுண்டை ஏறிச்சுங்க. ரெண்டு பில்லரும் போட்டாச்சு. அதை பாருங்க, ரெண்டு பில்லரும் போட்டாச்சு.
பில்லர் போட்டாச்சு.
இன்னும் அந்த பக்கம் செவுரு.
ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணி இன்னும் ஆராய்ச்சி கண்டுபிடிச்சுன்னு இருக்கிறா நானா.
அதில் மீன் விட்ருக்கோம்ல, ஆ, அதனால் பார்த்துட்டு இருக்கா.
ஐய்
அண்ணா வாண்ணா இப்படி ஸ்ரீவாணிமா. அலி, எண்ணெய் ஊற்றிட்டீங்களா?
என்னப்பா? எண்ணெய் ஊத்தியாச்சுப்பா. ஆமா, சிக்கன் பிரியாணி.
ம். இடம் வேற புதுசு லலி.
இடம் புதுசு இல்ல, இடம் பழைய இடம் தான்.
ஆ ஆ,
நம்ம வந்து செய்யற பொசிஷன் வந்து புதுசு.
ஆமாம், இடம்.
இடம் ஒரே இடம், இது வீடு இருந்த இடம்.
ஆமாம், இந்த இடம் நான் உக்காந்துக்கிறேனே அந்த இடத்துல.
இங்கதான் வந்து அம்மா சமையல் செஞ்சிருந்தாங்க. இப்ப அங்க சரி, நான் பட்டை லவங்கெல்லாம் போட்டுக்கலாம்.
ஓ, நான் பேசுகிறேன்ப்பா. பட்டை லவங்கம் ஏலக்காய் பா புரியுதே அப்படியே.
இது கூட வெங்காயம். இங்க பாரு, நான் முழுசா அப்படியே போட்டுக்கிறேன்.
ஆ, அவ்வளோ எண்ணத்துல கிடக்குங்க. முழு வெங்காயம் போட்டு யாருன்னா பிரியாணி செய்வாங்களா?
இல்லை நைனா, அரைஞ்சிட்டுக்கிறா.
சிக்கனுக்கு வந்து மசாலா போட்டுக்கலாம் நானா.
ஓகேப்பா, போடுப்பா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து சாப்பாடு அது மசாலாலையும் போடுவோம்ல, அதனால கொஞ்சோண்டு கறியில போட்டுக்கலாம்.
ஆமாம்.
இது வந்து வெறும் மிளகாத்தூள். நம்ம அதுலேயும் போடுறதுனால இதில் கொஞ்சோண்டு, ஏன்னா காரம் இதில் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
நான் ஒன்றே வருத்தமான விஷயம் என்னன்னா, நம்ம வீட்டில் மிளகாத்தூள் இன்னும் அரைக்கல.
அரைக்கல.
அதனால டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
வீட்டு குழம்பு வச்சா பிடிக்கிறதே இல்லை.
நான் சாப்பிடவே இல்லையே 2-3 நாளா. தயிர் தான்.
மஞ்சத்தூள்,
மஞ்சாத்தூள்,
உப்பு.
உப்பு.
ஏன்னா உப்பு நிறைய வேணாம். நம்ம வந்து தக்காளி அங்கே இதில் மசாலாவில் போடுவோம்ல, அதனால உப்பு கம்மியாக போட்டுக்கலாம்.
ஆ,
எண்ணெய் வதங்க வதங்க ஊற்றணும்ப்பா, அப்போதான் நல்லா இருக்கும். ஏன்னா இது ஒரு ஸ்டைலில் பிரியாணி செய்ய போகிறேன் நான். 10 ரூபாய் தயிர் பாக்கெட்டு. நம்ம குலுக்கத்தோட இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சாதான் நல்லா இருக்கும்.
அதான் கை பக்குவம் இல்லை, கை பக்குவம். சாப்பிட்டுட்டு என் கையை நக்குவோம்.
நல்லா இருக்குது.
3 லெக் பீஸு ஒரு பிரியாணி. இப்படி தொங்க விடு கையை. ஆ, இப்போ வச்சு பற்றியா அந்த மாதிரி. ஆ, 3 லெக் பீஸு ஒரு பிரியாணி அப்படியே போடு.
என்ன நானா, என்ன பண்றீங்க? அவ லலிதா நடக்கிறதே பாரு லலிதா, தலை தூக்குற.
நானா? நடக்கிறது இல்ல, அவ பாப்பா செல்லுல ஒரு வீடியோ பாக்குறா.
ஆ ம்
அபர் அபர் தண்ணி ஊத்துறா அபர்.
செடி வைக்கிறாளாமா?
தொடப்ப எடுத்து பெருக்கிட்டா. இந்த டேப்ல ஒரு வீடியோ பாக்குறா.
ஆ
எதனா சாப்பிட்டுட்டு பள்ளம் தோண்டி வச்சா அது அவங்க வீடு செட் பண்ணி வச்சுட்டு வளர்ந்துடுற மாரி காட்டுவாங்கல்ல, அதனால உக்காஞ்சி அந்த கவருங்களை வச்சுட்டு மூடிட்டு வேண்டிக்கிறா.
ஆ ஆ ஆ
வேண்டிக்கின்னு தண்ணி ஊத்துறா, சீக்கிரம் வந்துரு அப்படின்ட்டு. இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டும் போட்டுக்கிறோம். நானா
போடு போடு. ரொம்ப லேட்டா போடுறானா இஞ்சி பூண்டு.
இல்லையே, கரெக்ட் டைம் தான். அப்படியே நல்லா வதங்கட்டும்.
இந்த அரிக்கிறதுக்கெல்லாம் கட்டெல்லாம் வேணாம் வளலி, கையிலேயே அரிஞ்சுனுக்குற.
எனக்கு எப்பயுமே தேவைப்படாது இல்லை, உனக்கே தெரியும்ல.
பழுத்த தக்காளி எத்தனை தக்காளி வச்சு வச்சுன்னு இருக்க?
7 தக்காளிப்பா.
7 தக்காளி. ரோடு ரோட்டா அரிக்கிறல.
ஈர அரியற இரு, இது கூட தக்காளி போட்டுறேன்.
ஆ போடு போடு. பார்த்து பார்த்து. விளாட்றியா? ஆ சரி. ஹாய். மிளகாத்தூள். அப்போ என்ன மிளகாத்தூள் அது? வெறும் மிளகாத்தூளா?
வெறும் மிளகாத்தூள்.
இதில் தயிருங்க.
ஏன்னா நான் வந்து கறியிலேயே தயிர் போட்டிருக்கேன்ல, சிக்கன்லேயே.
அதனால்
இது கூட வந்து நம்ம வந்து மசாலா போட்டு வச்சிருக்க சிக்கனை போட்டுடலாம்.
ஆ போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
கண்ணு எரியுது.
உப்பு போட்டுக்கிறேன்பா இது கூடவே.
போடு போடு போடு. 10 டம்ளர் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
1,
1,
2, 3,
2, 3,
4,
4, 5, 15 டம்ளர் தண்ணி.
5. ஆமாம், இப்போ வந்து அரிசிலையும் தண்ணி இருக்குல்ல, அதனால இப்போ தண்ணி ஊற்ற வேணாம்.
ஓகே
நானா கொத்தமல்லி புதினா.
ஓகே
கொத்தமல்லி புதினா போட்டாச்சு நானா. இது கூட வந்து நான் அரிசி போட்டுக்கிறேன்.
ஓகே ஓகே, போடு போடு.
ஏன்னா இது வரைக்கும் நான் வந்து சாப்பாடு வந்து வேக வச்சு செஞ்சதே இல்லை. சாப்பாடு வேக வச்சு செஞ்சால் நம்ம வந்து அந்த தண்ணி வந்து கொஞ்சமாக இருக்கும். இப்போது இது ஒரு 4 டம்ளர் தண்ணி இருக்கும் நானா, இதை அப்படியே ஊற்றிக்கிறேன் நான்.
ஓகே ஓகே. இந்த பார் லலிதா, இந்த 4 டம்ளரு, இவகிட்ட இருக்கிற 4 டம்ளரு. குட்டி ஜோதிகா பாருங்க எப்படி இருக்கு. நானா இங்க பாரு, மூஞ்சி பாரு, ஆயா கிட்ட. இங்க ஆயா காட்டு காட்டு, குட்டி ஜோதிகா. நானா இந்த குஷி படத்துல அந்த ஜோதிகா ஒடியாரமே. நானா இங்க பாரு, டக்குன்னு ஆயா பாரு.
நானா இங்க பாரு, டக்கு.
சிக்கு தக்கு ஜிம் தக்கு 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 ஜிம் தக்கு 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 சக்கு சிக்கு தக்கு.
மேகம் கருக்குது, சக்கு சக்கு சக், மின்னல் சிரிக்குது, சக்கு சக்கு சக், சாரல் அடிக்குது, சக்கு சக்கு சக், இதயம் பறக்குது, மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, ஸ்ரீவாணி அம்மா நிக்கிறாளே.
இங்க பாரு, இங்க பாரு, நைனா இங்க பாரு.
அவ மூடி போட்டெல்லாம் கொஞ்ச நேரம் வேகட்டும்.
ஏ
வெந்தோன்னா நம்ம வந்து மசாக்கு உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். காரம் இருக்கும், உப்பு ஒண்டி தான் கம்மியாக இருக்கும், உப்பு போட்டுக்கலாம் அப்புறமா.
ஓகே
இப்போ எடுக்கணும்பா.
ஆ
தம் போகிற ஸ்டேஜ் வந்துச்சு நானா.
ஓகே சூப்பரு.
இன்னும் 2 நிமிஷம் ஆகட்டும், ஏன்னா நமக்கு தம் போகிற ஸ்டேஜ் வந்துச்சு.
ஆ லலிதா பிரியாணி ரெடியா லலிதா?
பிரியாணி ரெடி, தம் போடணும்.
மேகம் கருக்குது. ஏய் கம்முன்னு சும்மா வேற தொண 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 தொணான்னு பேசினுக்காத.
திட்டினுக்கிறாடா உன்னை.
கம்முன்னு உக்காரியா? உக்காரான், சும்மா பேசினேக்கிற. நானா நானா மேகம் கருக்குது சக்க சிக்கு சக்க சிக்கு. டேய் அப்பா.
என்ன வேணுமா?
நெய் நெய் வேணுமா?
அம்மா கொஞ்சம். நீ இருக்கிறிய ஒலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய,
சும்மா நடக்கிறியே தவளை கொட்டை போடு, மஜாவா இருக்கிறியே.
நீ இருக்கிறிய ஒலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கட்டாயா, மஜாவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆஹா பஞ்சு மிட்டாயா. கடைக்கா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுமா. ஓகேவா?
சூப்பர்ப்பா. எப்படி இருக்கு லலிதா? சூப்பரா இருக்கா? நல்லா வெந்திருக்கா?
நான்லாம் இப்படிதான் பார்ப்பேன் தம் போட்ட பிரியாணி. கரண்டிலலாம் அள்ளிலாம் சாப்பிடக்கூடாது. அப்படியே சும்மா கொஞ்சம் மேலே அப்படியே அள்ளி வாயில போட்டுக்கணும்.
ஓகே, சூப்பர்.
நல்லா இருக்கு நானா, சும்மா அல்டி மல்ட்டா இருக்குது.
அல்டிமேட்டா இருக்கு. இப்போ என்ன பண்ணா?
நெய் ஊற்றணும்.
நெய் ஊற்றணும்.
சூடு நானா. இப்போ வந்து அப்படியே இந்த நெருப்பு எடுத்து கீழே கொட்டிட்டு இந்த பிரியாணியை திரும்பி உள்ளே வச்சுட்டு போய் நானும் ஸ்ரீவாணி பாப்பா கேக் வாங்கின்னு வர போகிறோம்.
ஆமாம். ம், okay.
Srivani cake வெட்டு.
Happy to happy to.
you சரி, நெருப்பு கொட்டிடலாமா?
Okay. Happy to happy to.
அவ்வளோதாங்க. இப்போ போயிட்டு நம்ம போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்துடலாம். ஏன்னா அந்த தம்மு அப்படியே உள்ள அப்படியே அந்த சூடு இருக்குன்ட்டு நான் அந்த குக்கரை தூக்கி மேலே வச்சிடுறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் ஆனதுனால வீட்டில் பிரியாணி செஞ்சாச்சு. இப்போ வந்து கேக் வாங்க வந்திருக்கோம். ஸ்ரீவாணி பாப்பா காலையிலேருந்து உங்களை கேக் வேணும்னு சொல்லுவாங்க. கேக் கடைக்கு தான் வந்திருக்கோம். சரி வாங்க உள்ள போகலாம். என்னண்ணா கேக் வாங்க வந்திருக்கோம். அப்படியே தள்ளி ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு ஹாப்பி பர்த்டே தள்ளி வச்சுக்கோங்க. நல்லா இருக்கு குட்டி லைக்.
ஆஹா, எதுவுமே வேணாம், அவளுக்கு எதுவுமே பிடிக்கலையா.
உனக்கு எது வேணும்? கரெக்டாக சொல்லு. இந்த கேக்கு?
இன்னும் வேணான்றா.
இந்த கேக்கு? இந்த கேக்கு? இந்த கேக்கு? எந்த கேக்கு?
எந்த கேக்கும் வேணாமா. ஆனா கேக் வாங்கியாச்சா? போலாமா? கேக் வாங்கியாச்சுங்க. நீ காட்டு, நீ காட்டு, வாங்கியாச்சு, நீ காட்டு. போலாமா? தெரியுதுமா லியா பாப்பாவுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மாக்கும் அப்பாவுக்கும் வெட்டிங் டேன்றதுனால அரக்கோணம் போய் கேக் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இங்கெல்லாம் அவ்வளோவா நம்மளுக்கு கிடைக்காது. அதனால கொஞ்சம் வந்து கேக் டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ வந்து கேக் வெட்ட போறாங்க. ஓகேவா?
அம்மா பேசிட்டோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஸ்ரீவாணி வந்து அவளே கேக் வெட்டணும்னு நின்னுன்னு இருக்கா. ஓகேவா நானா?
ரெடி, 1, 2. ஆஹா, நீ
படாது, படாது.
திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, அழுவாத, அழுவாத, ஒண்ணு இல்ல. Happy wedding anniversary.
அப்பா இது வச்சாங்க, பபுள்ஸ் வச்சாங்க.
ஊதுமா, ஊதுமா, ஊதுமா.
ஃபர்ஸ்ட் ஊதுங்க. சூப்பர்.
அதுக்குள்ள வெட்டி எடுத்தாச்சு.
Happy wedding anniversary.
ஐயோ.
ஓகே.
அவளுக்கு கூட.
இருங்க. லியா பாப்பா அங்க பாருங்க.
ஆ வாங்கிக்க, நான் வாங்கிக்க, நான்.
இதோ, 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 ஆயா ஊட்டுறாங்க பாரு, இதோ ஆயா ஊட்டுறாங்க பாரு, ஆயா ஊட்டுறாங்க.
கட்டுமா, இங்க பாருமா.
வேணாம், எடுக்கக்கூடாது. குடு, குடு, குடு.
ஐயோ.
இங்க கூட அப்படியே நாங்க அஸ்வினிக்கு. திறக்கணும் அஸ்வினி.
முதல்ல உங்களுக்கு.
சாப்பிட்றப்போ.
சிறப்பா முடிஞ்சது வெட்டிங்.
போதும்.
நான் எங்க அக்கா கூட்டுவா.
ஓகே. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா வந்து நம்ம வந்து அப்பாக்கும் அம்மாக்கும் வந்து கேக் வாங்கி வெட்டியாச்சு. இதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதுதான். பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து விருந்து வைக்கணும். ஓகே?
ஆமா, ஆமா. அப்புறம் வந்து எல்லாரும் வாழ்த்து தெரிவிங்க.
ஸ்ரீவாணிமா, அங்க வா, அங்க வா.
இன்னைக்கு வந்து அப்பா
லியா பாப்பா தள்ள நிறைய வந்து பயந்துட்டா.
வெட்டிங் ஆனிவர்சரி சிறப்பா முடிஞ்சது.
பிடிச்சிக்கோ.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து ஸ்வீட்ல தான் ஆரம்பிக்கணும். இந்தாக்கா புடிக்கா.
புடிங்கக்கா.
இந்தாக்கா இலையில வச்சுக்கலாமா?
அவளே இலையில வச்சு.
இலையில வச்சுக்கிதாம்மா வா.
ஆமா, அதெல்லாம் உஷாரா வச்சுக்கோ. ஸ்ரீவாணி பாப்பா. ஆமா ஆமா.
வேணாம். நானா?
ஸ்ரீவாணி வைமா முதல்ல.
குழந்தைங்க
ஏ ஸ்ரீவாணிக்கு வச்சாச்சு.
தங்கத்துக்கு வச்சாச்சு. ஓகே.
இந்திரா, எனக்கும் லெக் பீஸ் வச்சுக்கிறியாம்மா?
ஆமா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இருக்கு, சாப்பிடுங்க.
இன்னைக்கு தான் உங்களுக்கு ஸ்பெஷலு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மாக்கும் அப்பாவுக்கும் கல்யாண நாள்ன்றதுனால ஏதோ எங்களால முடிஞ்சது என்னன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கணும்ட்டு போய் கேக் வேணும்.
ஆமா,
அதுவும் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பண்ணது இல்ல.
இது வரைக்கும் கேக்கே வெட்டினது இல்ல.
இது வந்து போன வருஷம், ஆனா போன வருஷம் இந்த மாதிரி செலிப்ரேஷன்லாம் பண்ணல, வெறும் கேக்
போன வருஷம் ஒரு வாட்டி வெட்டினோம், இந்த வருஷம் ரெண்டு வாட்டி.
லலிதா, நீ வந்த பிறகுதான் லலிதா இதை சந்தோஷம் எல்லாம் கொண்டாடணுங்கிறோம் நாங்க.
வெட்டணும். இந்த
அதுக்கு முன்ன இது மாதிரி எல்லாம் நாங்க கொண்டாட இன்னும் கல்யாண நாள். கல்யாண நாள் நான் வீட்டில் நான் கோயிலுக்கு கூட போக மாட்டேன், வீட்லயே.
அவள் கோயிலுக்கு கூட போக மாட்டாங்க எதுக்குமே. இங்க இருக்கிற கோயிலுக்கு தான் போவாங்க. இங்க பாருங்க, இங்க பாருப்பா. ஓகே ஓகே சொல்லிட்டு மாட்டேன்.
ஓகேவா?
இந்த அழகான எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு வாழ்த்து தெரியுங்க. சந்தோஷமா.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஆமா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
சரி தங்கா, நீ சாப்பிடுறியா?
நானும் சாப்பிட்றேன்ப்பா, நீயே சாப்பிடு.
போடுறேன் போடுறேன்.
ஸ்ரீவாணியே சாப்பிட்ரு.
ஆமா, நீங்க சாப்பிடுங்க.
ஐயா
ஓய்,
இரு இரு இரு. ம்.
Thank you.
thank you.
Lalitha, இந்தாயம்மா.
என் பிள்ளை கூட்டிட்டு வரேன்.
நல்லா இருக்குமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா இருந்தா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய்
பாய்.
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
ஆமா,
பாய். நமக்கு
பூவு, புடவை, அப்புறம் வேட்டி ஷர்ட்டு.
ஐயோ.
ஏய், இந்த ஷர்ட்டு என்னடி, இந்த கலரு நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் சூட் ஆயிடுது.
செட்டா எடுத்தாரு.
35வது திருமண நல்வாழ்த்துக்கள்.
நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள். அம்மா அப்பா நல்லா இருங்கோ, என்ன வாழ்த்துங்கோ.
நன்றிப்பா.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
மாமா அவரு நான் எப்பவுமே அவர் தான் கூடுவேன்.
அவன் இப்பத்து ஃப்ரெண்டு இல்ல, இப்பத்து ஃப்ரெண்டு இல்ல, எப்பத்துண்டோ.